Hi, welcome to Sweetmirchi. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, Ambani வீட்டு கல்யாணத்தை பற்றி தான் பேச போறோம். எனக்கு இதெல்லாம் நடக்கிறது பார்த்தா ஒருவேளை நம்ம வந்து ஒரு 300 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டோமான்ற ஒரு எண்ணம் வருது. நம்ம வந்து ஏதோ ஒரு ராஜா ஆளக்கூடிய நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோமா, இல்லை வந்து ஜனநாயக நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோமான்ற அந்த கேள்வி வந்து எனக்கு அதிகமாக வந்து வருது. ஏன்னா அவங்க பண்ணுற அந்த செலவுகள், ஒரு விஷயம், Ambani வந்து எப்படி சம்பாதிச்சாரு அப்படின்ற அதுக்குள்ளே போனோம்னா அதில் நிறைய கான்ட்ரவர்சிகள் இருக்குது. ஆனால் நியாயமாக சம்பாதிச்சாரா அப்படின்னும் போது ஒரு கேள்விக்குறியும் வருது. அது எப்படி சொல்கிறதுன்றது எனக்கு தெரியல. அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, 2014க்கு முன்னாடி அம்பானியோட சொத்து மதிப்பு எவ்வளோ, 2024 இந்த 10 வருஷத்துல அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ உயர்ந்திருக்குன்றது தான் பார்க்கணும். இந்த 10 வருஷத்துல வந்து ஒரு மேசிவ் க்ரோத் ஒன்று இருக்கு. அது எப்படி நடந்ததுன்றது தான் தெரியல. பட் அந்த அளவுக்கு வந்து ஒரு குறுக்கு வழின்னு சொல்றதா, இல்லை நேர் வழின்னு சொல்றதா, இல்லை எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் அளவுக்கு மீறின ஒரு வளர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். எப்படியோ ஒன்று சம்பாரிச்சிட்டாரு, பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், அதை பற்றி நான் இங்கே எதுவுமே பேச வரல. ஆனால் அதை பகிரங்கமாக இப்படி காமிக்கிறது எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது. அதாவது ஒரு பிகேசின்ற அந்த ஏரியா வந்து மும்பையில் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு பிஸியான ஒரு ஏரியா. அந்த ஏரியாவே வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஏரியாக்குள்ள யாருமே போகக்கூடாது, வரக்கூடாதுன்ட்டு. மேபி செக்யூரிட்டி ரீசன். ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லா பெரிய பெரிய ஆட்கள் வந்து இந்த கல்யாணத்துக்கு வராங்க அப்படின்னும் போது அவங்க செக்யூரிட்டி வந்து நம்ம கையில தான் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அட் the same time இங்க இருக்கிற பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை, அன்னைக்கு வியாபாரம் நடந்தாதான் அவங்க வீட்டுல சாப்பாடு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க வியாபாரத்தையும் தடப்பட்டு இந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது வந்து அது தவறான செயல். ஸோ ரெண்டாவது, இந்த கல்யாணத்தோட செலவு வந்து 5000 கோடின்றாங்க. 5000 கோடி. ப்ரீ வெட்டிங் செலவு வந்து 1300 crores pre wedding. அதாவது நான் என்ன நினைச்சேன், அதுதான் கல்யாணம்னே நினைச்சேன். ஆனா அது ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனா. அந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு ஒரு காட்டுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதுக்கு செலவு 1400 கோடி, 1300ல இருந்து 1400 கோடி. அதுக்கு உலகத்துல இருந்து பெரிய பெரிய ஆட்கள் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ நடக்கிறது தான் உண்மையான கல்யாணம்னு சொல்றாங்க. இந்த கல்யாணத்துக்கு 5000 கோடி. அதுவும் போக முக்கியமான விஐபிஸ்க்கு கொடுக்குற பத்திரிக்கையோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 lakhs. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னே தெரியல. இவ்வளோ காசு உள்ள ஒரு நாட்டில் நம்ம இன்னும் வந்து 80 to 90% வந்து மாத சம்பளம் இல்லைன்னா வாழவே முடியாத ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வு வந்து சரி செய்யக்கூடியவர் வந்து கவர்மெண்ட் தான். பட் அந்த கவர்மெண்ட்டே அவங்களுக்கு ஒத்துழைச்சிட்டு இருக்கும்போது இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ரெண்டாவது, நான் வந்து ஒரு சில செலிபிரிட்டிஸை வந்து ஒரு லெவலில் நான் யோசிச்சு வச்சிருந்தேன், ஆஹா இவங்கெல்லாம் இப்படி இவங்கெல்லாம் இப்படி அப்படின்ட்டு. ஆனால் அவங்கெல்லாம் எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னும் போது வந்து ஆச்சரியமா இருக்கு. எனக்கு அவங்க மேல இந்த மரியாதையே போயிடுச்சு. இப்போ Sharuk khan அப்படின்னா he has an catalogue, price catalogue. நான் ஒரு கல்யாணத்தை விசிட் பண்ணணும்னா எனக்கு இவ்வளோ காசு வேணும் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் ஓகே ஃபைன். பட் சில செலிபிரிட்டிஸ் இவங்கெல்லாம் அப்படி போகவே மாட்டாங்க அப்படின்ட்டு நான் நினைச்சிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் வந்து வெறும் பணத்துக்காக அங்கே போய் நின்று இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மேல இருந்த மரியாதை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு. Rajinikanth ல எவ்வளோ பெரிய ஆள், அவர் 40-50 வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அவ்வளோ வருஷம் அவர் சம்பாதிச்ச பேரு அங்க போய் வெறும் காசுக்காக ஒரு 4 செகண்ட் ஒரு டான்ஸை போட்டு அந்த மரியாதையை குறைச்சிக்கிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அதுக்கும் கீழே இறங்கி வெறும் காசுக்காக தன்னுடைய மனைவி போடுற பிளவுஸ்ல வந்து Ambani யோட பேரை வந்து அதில் எம்ப்ராய்டரிங் பண்ணி அதை போட்டு வர்றது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இது எங்கே போய் சொல்றது, அதாவது நான் Atlee தான் சொல்கிறேன். Atlee வந்து இவ்வளோ நல்ல படங்கள் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எல்லாம் காப்பி கேட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி படத்தெல்லாம் எடுத்து இவ்வளோ பேர் வாங்கின ஒரு மனுஷன் காசுக்காக தன்னுடைய மனைவி பிளவுஸில் வந்து Ambani பேரை வந்து எம்ப்ராய்டரிங் பண்ணி போனது வந்து ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா மேபி ஃப்ரெண்ட்ஸ் பண்ணலாம், ரிலேட்டிவ்ஸ் பண்ணலாம். உனக்கு எப்படி அவங்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ் ஆவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க? நீ அவங்களோட சேர்ந்து ஃபுட்பால் விளையாண்டியா, கிரிக்கெட் விளையாண்டியா, இல்லை சாப்பிட்டியா? யாருன்னே தெரியாது. அந்த Ananth Ambani கிட்ட போயிட்டு Atlee யாருன்னு கேட்டா தெரியாதுன்னு தான் சொல்லுவான். அவன் பேரை வந்து உன் பொண்டாட்டி பிளவுஸ்ல பச்சை குத்திட்டு போயிருக்க, நீ என்ன சொல்றதுன்னே தெரியல. உன்னுடைய கிரேடை வந்து நீ வந்து இந்த அளவுக்கு வந்து கீழே இறங்கி போயிருக்காங்க. கம்ப்ளீட்டா வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி இவ்வளோ பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி நடந்துக்கிட்டது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சில செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் வந்து 80 கோடி கொடுத்துருக்காங்க, சில செலிபிரிட்டிஸ்க்கு 50 கோடி கொடுத்துருக்காங்க. இந்த கல்யாணத்துல வந்து இந்த கூட்டத்துல உட்கார்றதுக்காக காசு இவ்வளோ தூரம் செய்யுமா? அதாவது எனக்கு அது எப்படி இது ஜீரணிக்கவே முடியலன்றதுதான் ஒரு விஷயம். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த இடத்த பிடிச்சி கடைசியா பணத்துக்காக நீங்கெல்லாம் இப்படி பண்ணும்போது வந்து உங்க மேல இருக்கிற மரியாதை குறையுது. இந்த சோ கால்டு கிரேட் செலிபிரிட்டிஸ். சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃப்ரெண்ட்லி விதமாக போகிறாங்க, லைக் அமிதாப் பச்சன் ஆகட்டும், இல்லை வந்து சச்சின் வந்து always he is close to Ambani.
Amitabh Bachchan family he's close to Ambani, Shahrukh, Salman இவங்கெல்லாம் க்ளோஸ் டு தெம். அதில் மாற்றுக்கிறது இல்லை. பட் அதுக்கும் காசு கொடுக்குறாங்க, இவங்களும் வாங்கியிருக்காங்க பியாண்ட் ஃப்ரெண்ட்ஷிப். பட் மற்றவங்க எல்லாம் போனதுக்கு காரணம் வந்து வெறும் பணம் மட்டும்தான். அவர் வந்து ஒரு ராஜா மாதிரி நடந்துக்கிட்டாரு. ஒரு ராஜா வீட்டு கல்யாணத்துல எப்படி காசை விட்டு எறிஞ்சா கலைஞர்கள் வருவாங்க அப்படின்றது ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அதுதான் சொல்ல முடியும். இவங்களுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருந்திருந்தா இந்த காரியம்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டிலேருந்தே நிறைய பேர் போகலை. இப்போ சூர்யா ஜோதிகாலாம் எதுக்கு போனாங்கன்னே தெரியல. மேபி வந்து அவர் கூப்பிட்டு அவங்க சைட்லேருந்து இன்விடேஷன் வந்து இவங்க போகலைன்னா அவங்க மூலியமா இவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு தொந்தரவு வருமோ அப்படின்னு நினச்சி பயந்து கூட போயிருக்கலாம். அந்த மாதிரி சில செலிபிரிட்டிஸ் போயிருப்பாங்க. சில பேர் வெறும் பணத்துக்காக போயிருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி மீடியா வந்து கண்ட்ரோல்டு பை Ambani. அது நெட்வொர்க் 18 குரூப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற டைம்ஸ் இருக்கட்டும், எல்லாமே everything was control by. இது ஒரு நெகட்டிவ் கான்ட்ரவர்சியே வந்து எந்த மீடியாலையும் வரல. அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்கன்னு பெருமையாக பேசிக்கிறாங்க தவிர்த்து ஒரு நெகட்டிவ் கான்ட்ரவர்சி வந்து எந்த ஒரு மீடியாவும் கொடுக்கல. சாதாரணமாக Ambani கட்டின புடவை வந்து பாகிஸ்தான் ஜிடிபிக்கு ஈக்குவலானது அப்படின்னு சொல்லி பெருமையா வந்து நார்த் இந்தியாவில் பேசிட்டு இருக்காங்க. இது பெருமை இல்லை. நீயும் சரி, பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த சாதாரண ஜனங்களும் சரி, ஒரே மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இவங்க மட்டும்தான் வந்து அதிக லெவல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம கட்டுறது அதாவது கிட்டத்தட்ட 48 கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க ஜியோக்கு. இப்போ 48 கோடி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. மந்த்லி பில்லிங் வந்து ஏத்திட்டாங்க, tariff order. So for example ஒரு 100 ரூபாய் ஏத்திருக்காங்கன்னு வச்சிருக்கீங்களேன், 48 × 100 4800 கோடி ஒரே மாசத்துல வந்துருச்சு. இந்த 5000 crores அப்படின்ற அந்த செலவு வந்து அம்பானியோட மொத்த சொத்து மதிப்புல 0.05% சொல்றாங்க. அப்போ எவ்வளோ காசு இருக்கும், எவ்வளோ காசு இறைச்சிட்டு இருக்காங்க, இந்த காசெல்லாம் எங்கேருந்து வந்தது, ஒரே ஒரு மனுஷங்கிட்ட இவ்வளோ பணம் எப்படி வந்தது, இதுதான் பாயிண்டே. இங்கே வந்து அன்றாட வாழ்க்கைக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மனுஷங்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற நீங்க கூட வந்து எப்படி இஎம்ஐ கட்டணும், எப்படி வந்து அடுத்தது நம்ம யோசிக்கணும், இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல சர்வ சாதாரணமா 5000 crores spend பண்றாங்க. அவர் கட்டுற ஒவ்வொரு வாட்சும் 1.5 கோடின்னு சொல்றாங்க. அவர் தலையில வச்சிருக்கிற அந்த டைமண்ட் வந்து 500 crores சொல்றாங்க. அவங்க கட்டுற புடவைகள், ட்ரெஸ், இது எல்லாமே வந்து 10 கோடி 20 கோடின்னு சொல்றாங்க. எங்க போய் முடியும்னே தெரியல. இவ்வளோ செலவு, ஒரே ஒரு மனுஷன் கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, ஒரே ஒரு மனுஷன் இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கான்னா நம்ம முட்டாள்னு தான் சொல்ல முடியும். இந்த மெட்டாவோட ஓனர் மார்க் ஜூகர்பர்க் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மொத்த சொத்து மதிப்புல 90% சொத்து மதிப்பு வந்து ஏழைங்களுக்கு எழுதி வச்சிருக்காரு. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரன் கூட சொல்லலாம். நம்ம ஊர்ல இருக்கிற டாடா வந்து எம்ப்ளாயிஸ் அவ்வளோ பார்த்துக்கிறாரு. அவர் சம்பாதிக்கிற நிறைய சொத்துல வந்து சேரிட்டி வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவங்க அது எதுவுமே பண்றதில்ல. தான் சம்பாதிச்சது வந்து அளவுக்கு மீறினது அப்படின்றது அது ஒருத்தர் வந்து எந்த ஒரு அரசியல் பின்புலம் இல்லாம இவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியாது. இந்த அரசியல்வாதிகளோட சப்போர்ட்னாலதான் இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்துருக்காரு. சரி, வளர்ந்துருக்காரு, ரைட். அந்த பணத்தை வந்து நல்ல விஷயத்துக்கு பண்ணா இல்ல, கொண்டு போய் வந்து Dance ஆடுறவங்களுக்கு 80 கோடி, ஃபங்க்ஷனுக்கு வந்தா 100 கோடி, நான் போடுற டைமண்ட் வந்து 500 கோடி, நான் கட்டுற புடவை 10 கோடி, இதெல்லாம் வந்து நம்ம காசு தான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம வந்து நம்மளை வந்து அடிமையாக்கி வச்சிருக்காங்க. அவர் ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து இந்த அரசியல் நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிகள் அவங்கள வந்து அந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இப்படி நம்மளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஆதகம் தான் வருது. என்ன சொல்றதுன்னு தெரியல. Ananth Ambani க்கு வயசு என்ன, Rajinikanth வயசு என்ன, Dance ஆடுன்னு சொல்றான் அப்படி அந்த பையன். இந்த மனுஷனும் போய் Dance ஆடுறாரு. Ananth Ambani ன்ற அந்த பர்டிகுலர் பர்சன் அந்த ஃபேமிலியிலேருந்து வெளியே வந்தா is nothing, is nothing. அவன் Ambani, Mukesh Ambani அப்படின்ற அந்த பர்சனுடைய சன் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு Rajinikanth ஏ வந்து ஆடுன்றாங்க, சல்மான் கான் வந்து ஆடுன்னு சொல்றாங்க. அந்த பையன் வந்துட்டு இருக்கான் மணமேடைக்கு. அதுக்கு முன்னாடி வந்து அத்தனை செலிபிரிட்டியும் வந்து Dance ஆடி கூப்பிட்டு வராங்க. அசிங்கமா இல்லையா இதெல்லாம்? உங்களெல்லாம் இவ்வளோ பெரிய ஆளா வந்து நம்ம மாத்துனது வந்து பொது ஜனங்க தான். அவங்கள நீங்க அவமானப்படுத்துறீங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சு உங்களை வந்து இவ்வளோ பெரிய இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சவங்களை நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய இடம், அது சாதாரணமா எல்லாத்துக்குமே கிடைக்காது. வெறும் காசு பணத்துக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்றது வந்து ரொம்ப தப்பா தெரியுது. அவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்னா வேற விஷயம். நான் அகைன் அண்ட் அகைன் சொல்றேன், அது சச்சின் டெண்டுல்கர் ஆகட்டும், அமிதாப் பச்சன் ஆகட்டும், they have a close relationship with Ambani family. But மற்றவங்களுக்கெல்லாம் என்னாச்சு? ஏன் போய் இந்த மாதிரி கூத்தாடுறீங்க, Blouse ல எல்லாம் பேர் எழுதி வச்சுட்டு போறீங்க? இது எல்லாமே தப்பாக தான் இருக்கு. இது நாடு எங்கே போயிட்டு இருக்குன்றதும் கூட தெரியல. இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காது? அந்த பணம் எல்லாம் போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்கலாம். அதை விட பெரிய ஒரு பேர் என்ன இருக்கு? இதெல்லாம் நீங்க வந்து இது மாதிரி காரியம் 1990ஸ்ல தமிழ்நாட்டில் ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆச்சுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். மொத்த கரண்ட்டையும் எடுத்து ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க ஒரு காலத்துல. மொத்த ரோட்ஸையும் பிளாக் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்களாம் எங்க இருக்காங்கன்னே தெரியல. யாருடைய பணம்?
அவங்க வேற விதமாக சம்பாதிச்சாங்க, நீங்கள் எங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறீங்க. அந்த காசு வச்சு இந்த மாதிரி வந்து செலிப்ரிட்டிஸை கூட்டு வந்து அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க. எங்கே இப்போ மீடியா சப்போர்ட், because மீடியாவும் அவங்க தான் ஓன் பண்ணுறாங்க. பிரிண்ட் மீடியாலேருந்து சோஷியல் மீடியாலேருந்து டிவி மீடியா வரைக்கும் எல்லாமே அவங்க ஷேர் வச்சுருக்காங்க. அவங்க தான் அவமானப்படுத்துகிறாங்க. கேபிள் நெட்ஒர்க்ஸ் முத கொண்டு எல்லாத்துலேயுமே அவங்களோட ஷேர் இருக்குது. இது ஒரு கண்டிப்பாக சொல்கிறேன், இது ஜனநாயக ஆட்சியே இல்லை. இது வந்து ராஜா காலத்து ஆட்சி மாதிரி நடந்துட்டுருக்கு. நம்ம நாட்டு ராஜா Ambani அது ப்ரூஃப் பண்ணிட்டாரு. நம்மெல்லாம் சேர்ந்து கைத்தட்டி ஆஹா ஓஹோன்னு பேசலாம். 500 கோடி டைமண்டு, 10 கோடி புடவை, 20 கோடி Blouse, 1.5 கோடி வாட்சு, நல்லா பெருமையாக பேசி சுற்றலாம். ஆனால் நம்மளால 1000 ரூபா வாட்ச் கூட வாங்க முடியாத நிலைமை பாஸ், பார்த்துக்குங்க. இது நீங்கள் இப்படியே வளர விட்டீங்கன்னா ஒரு நாள் நம்ம ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ஸில் இருக்கிற கண்ட்ரிஸை விட மோசமான நிலைமைக்கு போயிடுவோம். இங்கே இருக்கிற சில பணக்காரர்கள் மட்டும் நல்லா வாழ்வாங்க. ஓகே ஃபைன், இன்னைக்கு வீடியோ இவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.